மாயை வளர்ந்தால் அது சத்தியத்தை வெல்லும் இல்லையா? மாயை வளர்ந்ததுன்னா அது சத்தியத்தை வெல்லும். இப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், ஒவ்வொரு இறைவன் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறார், எடுத்து சத்தியமே ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்று நிறைய அதை உணர்த்திட்டு போறார் இல்லையா? அந்த சத்தியமே ஜெயதே என்பது கலிகாலத்தில் தோல்வி அடையும், சத்தியம் தோற்கும் என்று சொல்லப்படுகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன். அதுல சத்தியம் என்ன? குழந்தைகள் சந்தோஷமா வாழணும், அதுக்கு நம்ம யாருமே போனா அது பண்ணணும், அதனால தோற்றுவிடும். முக்கியமானது என்ன? கடவுள் தான் இல்லையா? இந்த கல்யாணத்துக்கு எல்லா செலவும் பண்ணி எல்லாம் பண்ணி, இல்லை சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க, கவர்மெண்ட் உத்தியோகம், பென்ஷன் அது இதெல்லாம் வரும், அதெல்லாமே கல்யாணத்துல செலவழிச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் ஆன அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் தாய் தந்தையரை பார்க்கணுமா? அதெல்லாம் பார்க்காது. இவன் நடுத்தருல நிற்பான். நான் சொல்லுவாங்க, நிறைய பேர் பெரியவங்க சொல்லுவாங்க, நான் என்னுடைய அதுல வந்த பணம் இதுல வந்த பணம் எல்லாத்தையும் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சேன், பையனுக்கு அதை பண்ணி வச்சேன், பையனை படிக்க வச்சேன், அதை பண்ணி வச்சேன், பையனை யாருமே கவனிக்கிறது இல்லை. உண்மை யதார்த்தது தாய் தந்தையரை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் சத்தியம். ஆனா இன்றைக்கு யாரும் செய்வதில்லை. ஆனால் மாயை சத்தியத்தை வென்று விட்டது இல்லையா? தாய் தந்தையரை கூட வச்சு எத்தனை பேர் பார்க்கறாங்க? தாய் தந்தையர் சொல்றபடி அதாவது பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எத்தனை பேர் நடந்துக்கிறோம்? முடியறதில்லை இல்லையா? நடக்கிறது இல்லை, இங்கேயும் நடக்கிறது இல்லை. அப்போ சத்தியம் எது? தாய் தந்தை உன்னை காப்பாற்றின தாய் தந்தையர்களை, அதாவது உன்னை ஈன்றெடுத்து பாலூட்டி வளர்த்த தாய், அவளுக்கு நீ எந்த கைமாறும் செய்ய முடியாது. இறைவன் ஒரே ஒரு மொழியை சொல்லி உலகத்துக்கு அனுப்புறான். அந்த மொழியை நீ சொல்லு, எனக்கு பதில் நான் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்கேன், அது உன்னை எல்லாம் எனக்கு வேண்டிய எல்லா வேலையும் அதை செஞ்சிடும் அப்படின்னு. ஒரு உயிரை உலகத்துக்கு அனுப்பும் போது இந்த உயிர் கேட்கறதா பேசி சொல்றேன், ஒரு உயிர் கேட்கறதா வச்ச இறைவா எனக்கு உலகத்துக்கு அனுப்புறிய, என்னை யார் காப்பாற்றுவா? ஒன்றும் கவலைப்படாத, என்னுடைய நான் உனக்காக எனக்காக ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்கேன், அது உன்னை காப்பாற்று. இந்த வார்த்தையை மட்டும் அப்படின்னு அம்மா அப்படின்னு சொல்லி விட்டு அனுப்பிச்சிருக்கேன்.
இது அந்த குழந்தைக்கு வேற எந்த வார்த்தையும் தெரியாது. பசி எடுத்தா அழுவும், சந்தோஷம்னா சிரிக்கும். அம்மான்னு கூப்பிட்ட உடனே மாத்திரத்துல அப்படியே உச்சி குளிர்ந்து போய் எல்லா தியாகங்களும் செய்யுது. இறைவனுக்கு மேலே அந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய நிலை அந்த தாய்க்கு ஏற்படும் இல்லையா? அப்ப அந்த தாய் தான் ரெப்ரசன்டேட்டிவ் இறைவனுக்கு. அதனால்தான் தாய் தான் முதல் கடவுள். தாய், தந்தை, குரு, தெய்வம். கடவுள் வரிசைப்படுத்தி சொல்ல சொன்னால் தாய் தான் முதல் கடவுள், அடுத்தபடியா தந்தை, அதுக்கப்புறம் தான் குரு, அதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் தெய்வமே இல்லையா? அப்போ அந்த தாய் வந்து அந்த அளவுக்கு புனிதமானவள், கடவுளுக்கு ஒப்பாக கடவுள் காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருந்து உன்னை வளர்த்து ஆளாக்கக்கூடிய அதே தாயை என்று நீ வந்து இந்த மாதிரி நடுத்தருல விட்ட அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாவம் இல்லையா? சிலவங்க சொல்லுவாங்க, நான் நடுத்தருல விடுறீங்க, முதியோர் இல்லத்துல சேர்த்துருக்கேன். அதுவும் நடுத்தருல இருந்தா ஓரமா விட்டாங்க, நடுத்தருல விட்டா தெருவில் ஓரம் விட்டு அவ்வளவுதான், தெருவில் விட்டதான் இல்லையா? உன்னை அந்த மாதிரி அவ விட்டுருந்தாங்கன்னா ஒரு அனாதை எங்க இல்லத்துல உன்னை பிறந்த மாத்திரத்திலே உன்னை சேர்த்திருந்தாங்கன்னா நீ என்ன நினைக்கும்? கடமை தவறினியே தாயே, நீ ஒரு தாயா, என்னை பெற்று எடுத்த அந்த மாதிரி அனாதை இல்லத்துல சேர்த்துட்டேன்னு கேட்க மாட்டேன் பெருசாடா. அதே நேரத்துல அதே தாய்க்கு உன்னை கேட்கலாம் அல்லவா? சில நேரத்துல உலகத்துக்காக வேண்டி கௌரவத்துக்காக வேண்டி தாய் தந்தை வீட்டுல வச்சுக்குவாங்க. பேசாம அந்த ரூம்ல இருக்கும், எந்த இதுலையும் தலையிடக்கூடாது, வேளா வேலைக்கு சாப்பாடு வந்து சாப்பிட்டு கம்பு அப்படின்னு வச்சுக்கிறவங்க உண்டு. அது அந்த நடுத்தரத்துல நிக்காம தெருவோரத்துல நிக்காம கொஞ்சம் பிளாட் வந்து ஒண்ணுதான் கொஞ்சம் தழையில விட்ட மாதிரி பஸ் ஸ்டாண்டு ஸ்டாண்டு மாதிரி விட்ட மாதிரிலாம் வித்தியாசம் கிடையாது இல்லையா? சத்தியத்தை வெல்லும் மாயை, மாயையால் நிறைந்து அவன் சத்தியத்தை மறந்து விடுகிறான். எது உண்மை யோ யோசிச்சு பார்த்தான் அப்படின்னா அந்த தாயை தெய்வமாக பாராட்ட வேண்டிய இன்று இந்த நிலைக்கு அந்த தாயை ஆளாக்கினால் வென்றது எது? சத்தியம்தான். அப்படியா? இல்ல, சத்தியம் வெல்லவில்லை, சத்தியம் தோற்று விட்டது, மாயை வென்றது. அவன் மனசுல நான் அவன் செய்வது நியாயம் என்று அவனுக்கு தோன்றுகிறது, அதான் மாயை. அவன் செய்வது நியாயம் என்று அவனுக்கு படுகிறது. சிலவங்க சில காரணம் சொல்லுவாங்க, நான் தாயை காப்பாற்றுவேன், தந்தையை காப்பாற்றுவேன், ஆனா என் மனைவி சரியில்லை. நீ சரியா இருந்தாலும் மனைவி சரியா இருக்கு. மனைவியை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டியது உன்னோட இது இல்லையா, உன்னுடைய பொறுப்பு இல்லையா? அந்த மனைவி பேரை சொல்லி சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அது அழுவாங்க. அதெல்லாம் நொண்டி சார், இதெல்லாம் தவறு, அது ஒரு மாயை. வேற யாராவது வேற யாராவது காரணம் சொல்லுவாங்க இல்லையா?
அந்த மாதிரி மனைவி உன்னையே ஒழுங்கா வச்சுக்கலன்னு வச்சுக்கோ, உனக்கே சாப்பாடு போறதில்ல சரி இல்லைன்னு சும்மா விட்டுருவியா? போறது கிடையாது. அதனால மனைவி பேரை சொல்வதோ அல்லது வேற ஏதாவது பேரை சொல்லி செய்வதோ மிக தவறு. சரி போட்டோம், அதெல்லாம் போட்டோம். இப்போ மாயை சத்தியத்தை வெல்லும், இது எங்கேயுமே சொல்லல, எந்த சாஸ்திரத்திலும் சொல்லல, சித்தர்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சத்தியமே ஜெயதே என்றுதான் எல்லா சாஸ்திரங்களும் சொல்லுது. ஆனால் சித்தர்கள் மட்டும்தான் கலிகாலத்துல மாயை சத்தியத்தை வெல்லும். நீங்க இது எந்த விதமான ஒரு உதாரணத்தை எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரிய வரும், மாயை தான் வென்றது என்று தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து பாருங்கள், நீங்கள் மாயைக்கு உட்பட்டவர்களாகத்தான் இருப்பீர்கள்.